Hi, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம சிஸ்டர் வந்து பழூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்மள்ட்ட தையல் கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு எப்படி நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்களை எப்படி கற்றுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு? என்கிட்ட வந்து கற்றுக்கணும்னு உங்களுக்கு எப்படி அந்த ஆர்வம் வந்துச்சு?
நான் உங்கள் ப்ளவுஸ் உங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கேன், வீடியோலாம் பார்த்துருக்கேன். நீங்கள் நிறையா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஓகே, சரி.
அதை பார்த்துட்டு உங்கள்கிட்ட எப்படின்னு கேட்கணும், ட்ரைனிங் எடுத்துக்கணும், ப்ளவுஸ் எப்படி வெட்டுறீங்க, எப்படி கரெக்டாக தைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக இங்கே நான் வந்தேன் உங்களை பார்க்கறதுக்கு.
ஆ ஆ
எனக்கு இப்போது அதை எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத கொஞ்சம் காமிங்க.
ஆல்ரெடி உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாம் நான் தச்சு கொடுத்து விட்டேனே, அதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சா?
எல்லாமே கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் தைச்சது தான்
ஓகேம்மா, சரி, ஓகேம்மா, ஓகேம்மா.
நல்லா இருக்குங்களா?
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ப்ளவுஸ் வந்து நம்ம உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் தேன்மொழி. நாங்கள் வந்து இங்கே அரியலூர் மாவட்டத்திலேருந்து இங்கே வந்திருக்கேன். இங்கே திருவலஞ்சுழி வந்திருக்கேன்.
திருவலஞ்சுழி, கும்பகோணம். ஆ நம்மகிட்ட வந்து கற்றுக்கணும்னு வந்திருக்காங்க. அந்த சிஸ்டருக்கு வந்து நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோங்கிறத உங்களுக்கு நான் பதிவாக போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க பார்க்கலாம். கட் பண்ணுங்க.
ஃபுல்லாக கட் பண்ணிடுறேன். இப்போ வந்து இது வந்து அளவு ப்ளவுஸ். இது வந்து 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான அளவு ப்ளவுஸ் தான் இது. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை வந்து நல்லா நீவி விட்டு ஒன்று போல் நம்ம மடிச்சுக்கிறணும். எப்படி மடிக்கணும்னா, நல்லா இப்படி ஷோல்டரையும் ஷோல்டரையும் ஒன்றா வச்சு இப்படி வச்சு இப்படி மடிச்சுக்கிறணும். மடித்து நீவிக்கிறணும்.
இப்படி தான் மடிக்கணுங்களா?
ஆமாம், இப்படி மடித்து தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம எடுக்கணும். அப்படின்னா இப்படி தான் நம்ம எடுக்கணும்.
ஆ ஆ
இது மாதிரி பிடிச்சிக்கணும் ஜாக்கெட்டை. இப்படி தைக்கும் தையல்லே நம்மளுக்கு தெரியும்.
ஆ ஆ
இது மாதிரி நீவி வச்சுக்கிறணும். அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு சிலர் தைக்கத்தானே கொடுக்குறோம் அப்படின்ட்டு சுருக்கமாக கொடுப்பாங்க.
ஆமாம், சுருக்கமாக. ஆமாம் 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 ஆமாம்.
அதனால நம்ம அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா?
அவங்க அப்படியே சுற்றி சுருக்கமாக அப்படியே வச்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம், நம்ம என்ன செய்யணும், இந்த ப்ளவுஸை வந்து நல்லா நீவிக்கணும். ஒரு சிலர் வந்து அயன் பண்ணி கூட வச்சுக்குவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் நம்மளுக்கு எப்படி ஷோல்டர் அளவு எப்படி கிடைக்குது, நம்மளுக்கு ஆம்கோல் அளவு எப்படி கிடைக்குது, ஷோல்டர்லேருந்து நம்மளுக்கு சுற்றளவு எப்படி வரும் அப்படிங்கிறது.
ம் ஆ ம்
மெயினாக ப்ளவுஸில் வந்து 5 அளவுகள் இருக்குது.
ம்
பேக் அளவு வந்து 5 அளவு இருக்குது. அந்த 5 அளவுமே நம்ம கரெக்டாக மென்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆ
இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் 1 மீட்டர் கிளாத்து தான் இது.
ஆ
இதை வந்து நான் மடித்து போடுறேன் பாருங்கள். நம்ம எப்படி வேணாலும் நம்மளுக்கு கை லென்த்து எப்படி கிடைக்குது, சுற்றளவு எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத ப்ளவுஸ் 4 பாகம் இந்த ஐட்டமாக நம்ம வெட்டலாம்.
ம் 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 ஆ ஆ ம்
பின்பக்கம் தனியாக, முன்பக்கம் தனியாகவும் எடுக்கலாம். 4 மடிப்பில் மடித்து போட்டு நம்ம எப்படி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்மளுக்கு எதில் பதிவு அதிகமாக கிடைக்கிது, ஆர்வம் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணுன்னா,
ஆ ஆ ஆ
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பின்பக்க அளவு தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். அளவு எடுக்க போகிறோம் அப்படின்னா இப்போ சுற்றளவு வந்து எப்படி நம்ம 40 இன்ச்சு பாடி சுற்றளவு சொல்கிறோம் அப்படின்னா,
ம். ஆ. ஆ.
இந்த அளவு இருக்குது பாருங்க.
ஆ.
இதை வந்து இந்த ஆம்கோல்லேருந்து நம்ம அளந்து எடுக்கும்போது எவ்வளோ நிற்கிது பாருங்க,
10 நிற்கிது.
10 நிற்கிதா?
ம்.
அப்போ நான் பின்பக்கம் 20 இன்ச்சியும் முன்பக்கம் ரெண்டு பக்கமும் 10 10 பிரிச்சிட்டோம்னா 40 இன்ச்சு பாடி சுற்றளவு சொன்னேன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்தால் தச்சு முடிய எவ்வளோ வருது?
ஆ. 10 10 பெருசு. ஆ. 18, 15, 15.
15. ஸோ அப்போ ப்ளவுஸ் தச்சு முடிய 15 வருது அப்படின்னா நம்ம வந்து 17 18 இன்ச்சு உயரம் வைக்கணும்.
5. ஆமாம். ஆ.
ஏன்னா ஷோல்டர் பிடிக்கணும், கீழே இடுப்பு பட்டி மடிக்கணும்.
ம். ஆ.
அதுக்காக 18 இன்ச்சு நம்ம உயரம் வச்சாகணும்.
ஆமாம். ஆமாம்.
இப்போ கழுத்தோட அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா
ம்.
மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த கையிலேருந்து இந்த ரவுண்டு வருது பார்த்தீங்களா, இதை தான் நல்லா அப்படி இழுத்து வச்சு போட்டுக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த கை வந்து சிக்காமல் நம்ம ப்ளவுஸ் போடும்போது சிக்கக்கூடாது.
ம். ஆமாம்.
இந்த இடத்துலயே இருந்துக்கிட்டு இப்படி கிச்சு புச்சுன்னா இழுக்காமல் சல்லுன்னு வந்து இந்த ஆம்கோல் வந்து நமக்கு உட்காரணும்.
ஆ. ஆ. ஆமாம், உட்காரணும். ஆ.
அப்புறம் எவ்வளோ நம்மளுக்கு 40 இன்ச்சு தான் பாடி சுற்றளவுங்கிறதுனால மொத்த அளவே வந்து நம்ம 6 இன்ச்சு இந்த இதில் வச்சுக்கிட்டா போதும்.
ஆ. ஆ.
6 இன்ச்சு அப்படின்னா இதில் வந்து ஒரு 3 இன்ச்சு, இந்த பக்கம் வந்து 3 இன்ச்சு, மொத்தம் 6 இன்ச்சு நம்மளுக்கு போதும்.
ம். ம். ஆ.
இது சென்ட்ரு.
ம்.
இதுக்குள்ளே தான் நம்ம வந்து தையல்லாம் பிடிக்கிறதெல்லாம் இதில் தான் நம்ம பிடிச்சிக்கிறணும், இந்த ஷோல்டர் தையல் பிடிக்கிறதெல்லாம்.
ம். ம்.
இப்போ ஆம்கோல் அளவு எடுத்தாச்சு.
ம்.
கழுத்து ரவுண்டு நெக்கு தான் இது.
ம்.
இது வந்து பட்டி மடிக்கிறதுக்காக இந்த பட்டி.
பட்டி மடிக்கிறதுக்கா? ஆ.
இப்போ உங்களுக்கு இதை எப்படி வரைகிறது படம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து தனியாக வச்சுருவோம்.
ம்.
பின்பக்கத்துக்கான அளவு இது
ஆ.
வந்துருச்சா? 6 இன்ச்சு வச்சுருக்கேனா?
ஆ. ஆமாம்.
ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஆ, கரெக்டாக இருக்குது. கரெக்டாக நீங்கள் அளந்தது கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா?
ஆ.
அப்படியே தையலுக்காக கொஞ்சம் இதுதான் கேப்பு தான் நம்மளுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டு.
ஆ.
இப்போ கழுத்தோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா
ஜாயிண்ட்டு. ஆ.
நம்மளுக்கு 9 இன்ச்சு வந்திருக்கு.
ஆ.
ஷோல்டர் தையல்லேருந்து அளக்கும்போது 9 இன்ச்சு கழுத்து.
ம்.
ஓகேவா?
ம்.
ஃபேன் ஆஃப் பண்ணலாம், பறக்குது கொஞ்ச நேரம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டவுட்டுன்னா கண்டிப்பாக இவங்களை கேளுங்க.
நல்லா சொல்லி கொடுப்போம்.
சிஸ்டரை கேளுங்க, சூப்பராக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. நல்லா எக்ஸ்போர்ட் அவங்க சூப்பராக பண்ணுறாங்க. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக உங்கள் வருகையை எதிர்பார்க்குறோம். பார்ப்போம்.
இப்போ இது வந்து நம்மளுக்கு பட்டி மடிப்போம் இல்லையா, இடுப்பு பட்டி, இந்த பட்டி மடிச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கான கோடு இது.
ஆ ஆமாங்க. ம்
ஓகேவா? இப்போ கையோட அளவு, கையோட அளவு வந்து நம்ம வந்து எப்படி தான் அளவு எடுத்தாலும் வந்து 6 அல்லது 6.5 இதுக்கு மேலே எடுக்கக்கூடாது.
ம் ஆ
அதாவது 40 இன்ச்சுக்கு சொல்கிறேன். சின்ன ப்ளவுஸும் இருக்குது, அதுக்கு வேறு அளவு வேறு இது போட்டு நம்ம எடுத்துக்கிறணும்.
ம் ம்
இப்போ நம்ம 6 இன்ச்சு நம்ம ஷோல்டர் தையல்லேருந்தே 6 இன்ச்சு குறிச்சிக்கிடுவோம்.
இப்படியே போயிட்டீங்க.
இல்லை மாற்றிடுறேன்.
ம்
இப்போ நம்ம எவ்வளோ சுற்றளவு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? தெரியுதா? அளவு தெரியுதா? 12 இன்ச்சு வச்சுருக்கோம்.
தெரியுது. 12. ம்
பார்த்துக்கோங்க. ஏன் 12 இன்ச்சு வச்சுருக்கோன்னா நம்மளுக்கு 10 இன்ச்சு தான் அளவு.
ஆ ம்
40 இன்ச்சு பாடி சுற்றளவு சொன்னோம்ல, 10 இன்ச்சு தான் நம்மளுக்கு ப்ளவுஸுக்கான அளவு.
ஆமாம். ஆ ம்
இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த 10 இன்ச்சு அளவுக்கு கரெக்டாக நம்ம ஒரு புள்ளி அந்த இடத்துல குத்திட்டோம்.
ம் ம் ம்
ஓகேவா? இது பிடிச்சி விடுவோம் இல்லையா, நம்ம உள்ற ஜாக்கெட் பிடிச்சி விடுவோம்ல, அதுக்காக.
ஆமாங்க. ம்
அதுக்கப்புறம் நம்ம ஒரு வளைவு ஒன்று கொடுக்கணும்.
ஆ
ஒரு இன்ச்சி அளவுக்கு வளைவு.
ஆ ஆ
ஒரு இன்ச்சி எப்படி நான் குறிச்சேன்னா அந்த தெரியுது பாருங்கள், ஜீரோலேருந்து இந்த முக்கோணம் தெரியுதா, ஒரு இன்ச்சி.
ஆமாம். ஆ ஆ தெரியுது.
அது மாதிரி இந்த பக்கமும் ஒரு இன்ச்சி நம்ம குறிச்சிக்கணும்.
ஆ ஆ ஆ
சரியா? இப்போ அவ்வளோதான். இப்போ 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான பின்பக்க அளவு இதுதான் அளவு.
ஆ ஆ கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
கட் பண்ணிடலாமா? எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். கத்திரியை வந்து
நல்லா வளைவு கொடுத்து கட் பண்ணணும்.
கொடுத்து ஆமாம் கட் பண்ணணும்.
கட் பண்ணும்போது இப்படி நல்லா வளைஞ்சு இப்படி வரணும்.
வரணும் வரணும். இப்போ வந்து நம்மளுக்கு ரவுண்டு நெக்குக்கான வளைவு கொடுத்துருக்கேன்.
நீங்கள் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
ப்ளவுஸ் வெட்டி தச்சுக்கல
பாக்கியலட்சுமி டைலர் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. உங்களுக்கு என்ன ப்ளவுஸு எப்படி வேணும், எப்படி தைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தைச்சி தருவாங்க.
பாருங்க.
வாங்க.
இப்போ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் தெரியுதா? பின்பக்கம் நம்ம தைச்சிட்டோம், வெட்டிட்டோம்.
ம்.
இப்போ இந்த அளவு ப்ளவுஸே நீங்கள் எடுத்து போட்டால் அப்படியே பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்து தெரியுமா, அதுவே வந்து இந்த வருங்க ஃபேன் இல்லாமல் இருக்கும் இல்லையா?
ம்.
இப்போ இது முடிஞ்சு அடுத்ததை நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு அந்த ஃபேன் ஓடட்டும்.
இது வந்து தையலுக்கு,
இப்போ இது கீழே பட்டி, இது தையலுக்கு, இது கழுத்து, ஷோல்டர் தையல் போடுறோம்ல அது மாதிரி.
பட்டிக்கு, இது தையலுக்கு, இது ஷோல்டர் ஷோல்டர் தையலுக்கு இது.
இப்போ கிளியராக உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிச்சா?
புரிஞ்சிருக்கு, புரிஞ்சிருக்கு.
அளவு ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு கூட நம்மளுக்கு கிடையாது.
ஆமாம்.
அதில் இருந்தாலும் நம்ம கரெக்டாக துல்லியமாக அளவுகள் எடுத்து தைக்கும்போது ஈஸியாக தைச்சிடலாம்.
ம்.
ஓகேவா?
கண்டிப்பாங்க. அது டைலருக்கு மட்டும்தாங்க தெரியும்.
தெரியும். ஃபேனை போட்டு விடுமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
டைலரிங் கற்றுக்கலாம்,
இங்கே வந்து அக்கா டைலர் இருக்காங்க, பாக்கியலட்சுமி. ரொம்ப பாக்கியலட்சுமி தான் அவங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டிப்ஸு, ப்ளவுஸில் தைக்கிறது, தையல் சம்மந்தப்பட்டதோ, இல்லை எந்த ப்ளவுஸு தைச்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு எந்த டிப்ஸு, எது செய்கிறது, சமையல் குறிப்பு எல்லாமும் சொல்லி தராங்க.
தையல் சம்மந்தப்பட்ட
அவங்க சேனல் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். YouTube channel Bakkiyalakshmi.
Bakkiyam creation.
சொல்லுங்கள். கொஞ்சம் அவங்கள எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளவுஸு சூப்பராக வெட்டுறாங்க, நல்லா தைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கேன் இந்த ப்ளவுஸ் வந்து அவங்க தைச்சது தான். சூப்பராக தைக்கிறாங்க. பாய்ங்க, ஃபாலோ பண்ணுங்கள்.